உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த June மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை உங்களுக்கு அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உண்மையை சொல்லணும்னா பர்ஃபெக்டாக திங்க் பண்ணக்கூடிய ஆற்றலும் எதையும் அட்வான்டேஜாக யோசிக்கக்கூடிய அளவுக்கு அஞ்சு வருஷம் கழித்து இதுதான் நடக்குன்றதை இன்றைக்கி கெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கும். சில நாட்கள் கழித்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அட்வான்டேஜாக உங்களுடைய சொப்பனங்களில், கனவுகளில் இதெல்லாம் நடக்கும் நடக்குன்ற மாதிரி எனக்கு அப்போவே வந்தது, அதே போல் நடந்திருக்குன்ற மாதிரியான ஒரு அட்வான்டேஜஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும் பொழுதே அந்த சகுனங்கள், அந்த அறிகுறிகள், இது எல்லாத்தையும் கெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எப்பவுமே ஆற்றல் இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வீங்க, பர்ஃபெக்டாக யோசித்து செய்வீங்க. அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தில் புதன் பகவான் இத்தனை நாட்களாக பத்தாம் வீட்டில், உங்களது ஒன்பதாம் வீட்டில் சூரியனோட இணைஞ்சி நின்ன அவர் ஆறாம் தேதி June மாதம் ஆறாம் தேதியே பெயர்ச்சியாகி பத்தாம் இடத்துக்கு வருவார். சொந்த வீட்டுக்கு ஆட்சி ஆட்சி பெறுகிறார். அதாவது புதன் பகவான் உங்களுடைய ராசினுடைய அதிபதி, அவர் அங்கு ஆட்சி பெறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அதே இடத்துல ஆல்ரெடி குரு வேற இருக்காரு. பத்தில் குரு இருக்கிறதுனால நமக்கு எங்கே பிரச்சனையோ, பத்தாம் வீட்டில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் சொல்றாங்க, அப்படி பதவி பறி போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம், அந்த லெவலுக்கும் சில பிரச்சனைகள் உங்களை சுற்றி இருக்கும், சில நெருக்கடிகள் கொடுத்தே இருக்கும். அதில் சில பயம், பதட்டம், சிலருக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏன் கடந்த காலகட்டங்களிலே அந்த பிரச்சனைகளை சந்திச்சே இருப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு வேற ஏழாம் வீட்டில் இருந்த ராகு, ஜென்மத்தில் இருந்த கேதுவாலேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். வேலை ஒரு பக்கம் போயிடுச்சு, வேலை போகிற அளவுக்கு பிரச்சனை வந்துருச்சு, இருக்கிற வேலையில கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனே கிடைக்காத அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஹார்ட் ஒர்க், எனக்கு கிடைச்ச ப்ராஜெக்ட் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் முடிச்சு, பட் கடைசி ஒரு பர்சன்ட் எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பெல்லாம் நான் இழந்து நிற்கிறேன். ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் வீண் பழிகள் என் மேல் சுமத்தி என்னுடைய வேலையே பறிபோகிற அளவுக்கெல்லாமே சில விஷயங்கள் நடந்துருச்சுன்ற குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அப்பேற்பட்ட இடத்துல இருந்து மீண்டும் நீங்கள் வெளியில வந்தாலும் சரி, அங்கேயே நின்னாலும் சரி, அந்த இடத்துல இருந்து ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இத்தனை நாட்களா உங்களுடைய வேலை திறமையையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி அவங்க தான் பலன் அடைஞ்சிட்டு இருந்தாங்களே தவிர உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. ஆனா இதற்கு மேல் நீங்க வளர போறீங்க போறீங்க வளர்ச்சி அடைய போறீங்க, பெரிய இலக்கை உருவாக்கி சாதிக்க போறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கும். ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்றேன்னா, பத்தில் குரு இருந்தால் பதவி பறி போயிடும் மட்டும் நினைச்சிட வேண்டாம். இருக்கிற பதவியிலிருந்து இன்னும் அடுத்த அந்த பதவி பறி போயிடும், அடுத்த பதவிக்கு போகக்கூடிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜூன் மாசத்துல பாருங்க, ஒரு பக்கம் குரு பகவான் அந்த இடத்துல அமர்ந்திருக்காரு, மறுபுறம் அதே வீட்டினுடைய அதிபதி புதன் அதே வீட்டிற்கு வராரு. இதுல ஹைலைட் என்னன்னா, நீச்சத்துல இருந்த செவ்வாய் உங்களுக்கு மீண்டும் பனிரெண்டாம் பாவத்துல வந்து மறைய போறார். மூன்றாம் பாவாதிபதி எட்டாம் அதிபதி, இந்த லக்னம் பிளஸ் இந்த ராசிக்கு டோட்டல் நெகட்டிவான ஒரு கிரகம் யாருன்னா செவ்வாய் தான். அந்த நெகட்டிவ் சார்ந்த கிரகம் மீண்டும் பன்னெண்டில் வந்து மறையும் பொழுது உங்க வாழ்க்கையில மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு இந்த இடத்துல உருவாகிடும். இது உங்களுக்கு பெரிய லெவல் ஹைலைட். இத்தனை நாளா எந்த காரியம் உங்களுக்கு பிரச்சனையா, எது உங்களுக்கு நிறைய நிறைய நெகட்டிவா, எந்த பிரச்சனை உங்களுடைய லைஃப்பை ட்ரா பண்ணக்கூடிய நிலைமையை உருவாக்கிட்டு இருந்ததோ அதுவே அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாகும். அப்போ சடன் பிக்கப் இந்த இடத்துல உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குன்றதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. இதுல இன்னொரு விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவானுக்கு மறைவு ஸ்தானம்ன்றது ஒண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் பொறுத்தவரை எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை சார்ந்த நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அப்போ அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால ரொம்ப நாள் பிரச்சனைகள், வீண் வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் சரியாயிடும். அது மாங்கல்ய சம்பந்தப்பட்ட இடம். அப்போ கண்டிப்பா சொல்றேன், திருமண ரீதியில காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் கன்னிராசி அன்பர்கள் நீங்க எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கிறீங்களோ அது என்ன உங்களுக்கு அமையிறது எல்லாமே அப்படியே டோட்டலா பார்த்தா அது வந்து உங்களுக்கு நீங்களே சரி பண்ணி நீங்களும் உங்கள் லைஃபுக்கு அப்படியே அழகாக கொண்டு வந்து உங்கள் முயற்சியால் ஸ்டாண்ட் பண்ணி நிறுத்துற அளவுக்கு தான் உங்கள் லைஃப் ஸ்டைலே அமையிற நிலைமை உருவாயிடும். அந்த மாதிரியான சில பிரச்சனைகளை இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்போது மங்கல்ய சம்மந்தப்பட்ட இடம்னா கல்யாணமாகி காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போய் அந்த பிரச்சனைகளிலிருந்து சரி செய்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் கலஸ்தரகாரகன், அவரால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் சரியாயிடும். ஒரே வீட்டில் இருந்து கணவன் மனைவி பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்ச இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மன உளைச்சலும் குழப்பங்களும் நீங்கும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் தனது சொந்த வீடாகப்பட்ட துலாம் ராசியை நூத்தி எண்பது டிகிரியில் அவர் பார்க்கிறார். அது குடும்ப சம்பந்தப்பட்ட இடம் உங்களுக்கு. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் உங்களது பேச்சை மீறி முடிவெடுக்கக்கூடிய முடிவுகளிலிருந்து அவங்கள சரி செய்து மீண்டும் உங்கள் கண்ட்ரோல் கொண்டு வரக்கூடிய நிலைகள் உருவாகிடும். எங்கே நம்ம அந்தஸ்து மரியாதை கௌரவம் பறி போயிடுமோன்ற அளவுக்கு யோசித்த பெற்றோர்களுடைய நிலைமை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய தீராத சிக்கல்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ragu kethu peyarchi அவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு. இருக்கிறதுலே உங்களுக்கு ragu kethu peyarchi டாப் பொசிஷன்ல வேலை செய்யும். ஆறாம் வீட்டில ராகு அமர்ந்திருக்கார். எந்த ஜாதகத்துல ஆறாம் வீட்டில சனி ராகு பிளஸ் அதே லாபஸ்தானத்துல ராகுவோ பதினோராம் வீட்டில் சனியோ அமர்ந்தோ இல்லை மூன்றாம் வீட்டில் ராகுவோ சனியோ அமர்ந்தாலே அந்த ஜாதகம் சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லுவேன். அவ்வளோ அவங்கக்கிட்ட திறமையும் ஆற்றலும் கெப்பாசிட்டியும் அவங்கக்கிட்ட இருக்கும். நினைச்சா முடிக்கிற வரைக்கும் அந்த வேலையை முடிக்க மாட்டாங்க. அது இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால நிறைய எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சு அதுல நிறைய அனுபவங்கள் கிடைச்சி அதனால மாபெரும் இடத்துல வந்து நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். அதனால ஆறில் இருக்கக்கூடிய ராகுவால பெரிய லெவலில் உங்கள் லைஃப்ல டேர்னிங் கிடைக்க போகுது. ரொம்ப காலகட்டங்களில் இருந்து எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் உண்டாக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய ராசியில் இருந்து குறிப்பாக சொல்லணும்னா பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவால உங்களுக்கு கேது பகவான் யார்? மோட்சகாரகன். உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லை கொடுத்துருவார். எதை முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, முடிக்க முடியாம தவிக்கிறீங்களோ அந்த காரியத்தை முடிச்சிடுவீங்க. வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் தடையாயிட்டே இருக்குன்னு நினைச்சிருந்தீங்கன்னா இப்போ அந்த கேது இங்கே வந்தாச்சு, அவரால் அது நடக்க போகுது. அதுலேயும் பத்தில் இருக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு சில இடமாற்றங்கள், நிறைய பேர் கன்னிராசி என்பவர்களுக்கு இடமாற்றங்கள் நடந்திருக்கும். கடந்த காலகட்டங்களிலிருந்து இடமாற்றங்கள் நடந்திருக்கும். இல்லையே வீடாவது மாறி இருப்பீங்க. சிலர் வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம். போய் ஆக வேண்டிய வேலைகளை அழகாக இறங்கி செய்யுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, எல்லாமே கரெக்டாக தான் மேனேஜ்மெண்ட் பண்ணேன், ஆனால் எனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் மிஸ் ஆகிட்டே இருக்கேன்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்குரிய காலமாக எடுத்துக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாருங்கள், ஆறில் இருக்கக்கூடிய ராகுவால் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால் சில புது புது விஷயங்கள் உங்களை வந்து அடைய போகுது. அதில் நிறைய விஷயங்களை கமிட்மெண்ட் பண்ண போகிறீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறீங்க, டாப் லெவலில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் இருக்கும். இத்தனை நாட்களாக உங்ககிட்ட இருந்த திறமைகளை வெளிப்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கலையேன்ட்டு அதற்குரிய வாய்ப்பும் கிடைச்சும் கிடைச்சி அந்த வாய்ப்பை பெரிய லெவலுக்கு பயன்படுத்தி உங்கள் வாழ்வாதாரத்தினுடைய அந்த வாழ்க்கையினுடைய தரத்தையே நீங்கள் பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடுவீங்க.
உங்களை கண்டு உங்கள் நட்பு கிடைக்குமான்னு மற்றவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு துணி உடுத்துறதுலேருந்து ஒரு பொருள் வாங்குறதுலேருந்து பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவீங்க. அவ்வளோ கிளாரிட்டியாக யோசிக்கக்கூடியவங்க. அப்போது குடும்ப ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி எது எது எல்லாம் இருக்கணுன்றது எல்லாத்தையும் நீங்கள் தான் மேனேஜ்மெண்ட் செய் பண்ணி செய்கிற அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் இன்றைக்கி அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் உங்ககிட்ட இருந்துமே கடந்த காலகட்டங்களில் எல்லாம் செதறி போய் கிடந்த மாதிரி எதையும் கரெக்டாக பண்ண முடியாத ஒரு மன அழுத்தங்கள் இருந்திருக்கும். அது எல்லாத்தையும் மீண்டும் ஃபோக்கஸ் பண்ணி அழகாக கொண்டு வர போகிறீங்க. உங்களுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், வேலையில் நல்ல ஒரு குரோத் கிடைக்க போகுது. உங்களுக்கு ப்ரமோஷன், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள், உங்களை வந்து அடையக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. கண்டிப்பாக சொல்கிறேன், இத்தனை நாளாக வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் உங்கள் பேர் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாத்தையும் சாதிச்சு ஒரு நல்ல லெவலில் உட்காரக்கூடிய அமைப்புகளை உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. மொத்தத்தில் என்னை பொறுத்த வரையிலையும் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு காலமும் நேரமும் இதுவாகத்தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா, நீங்கள் எவ்வளோ நல்ல ஒரு நேரம், இவ்வளோ ஒரு டைம் எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக கூடி வந்து உங்களுடைய ராசியுடைய அதிபதியே ஸ்ட்ராங்காக இருக்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது. பட் இந்த மாதம் மட்டும் இல்லை, அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்த கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். ஐந்தாம் அதிபதி ப்ளஸ் ஆறாம் அதிபதி ஏழாம் வீட்டில் கண்டகச்சனியாக மாறி நிற்கிறாரு. அதனால் வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. உங்களுடைய கிளைண்ட்டு ப்ளஸ் கணவன் மனைவி, அதே போல் மனசுக்கு பிடிச்சவங்க, பார்ட்னர்ஷிப், இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. இது மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணால் போதும், மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். எதுலேயும் ட்ராப் ஆகிட மாட்டீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்துலேயுமே ஒரு ஹை பொசிஷனில் நிற்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகிடும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். அந்த ஜனன ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்படி உங்களது ஜனன ஜாதகத்தில் இந்த பரல்கள், இந்த குருவுக்கும் சனி பகவானுக்கும் எத்தனை பரல்கள் பொறுத்து ஒரு மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் அதுவே மூணுக்கு கீழே வந்துட்டால் நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது, ஆகச்சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக, அதே தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.